பங்கஜம், ஏ பங்கஜம், காது கேக்கா? ஏக்கா எப்பக்கா வந்தீங்க? பங்கஜம் பங்கஜம்ட்டு பேரை ஏழை விட்டுட்டு இருக்கீங்களே என்ன? நான் என்னம்மா உன்கிட்ட கேட்பேன், ஒண்ணும் இல்ல, வீட்டுல கொஞ்சம் இஞ்சி காலியாயிடுச்சுமா, கொஞ்சம் இஞ்சி இருந்தா கூட. ஏக்கா அதுக்கு என்ன, அதுக்கே மூஞ்சி எப்படி வச்சிருக்கிய? செத்த இருங்க கொண்டாரேன். ஏ இது இஞ்சி அப்புறம் எடுப்போம். உனக்கு விஷயம் தெரியுமா? இந்த வருஷம் ஊர் திருவிழால ஏதோ நல்ல ஆட்டக்காரியா கொண்டு வராங்களாமே. அவ யாரு என்ன விவரம் உனக்கு தெரியுமா? ஏக்கா தெரியலக்கா, ஊர் முழுக்க அதான் பேசுறாங்க. எங்க போனாலும் அந்த ஆட்டக்காரி தெரியுமா ஆட்டக்காரி தெரியுமா. அப்படி என்ன உலகழியவா இறக்கிற போறாரு நம்ம ஊர் தலைவர், பாப்போமே அதையும். ஏ என்னப்பா எல்லாம் வந்தாச்சா? அதுக்கப்புறம் அவர் வரல இவர் வரலன்னு சொல்லக்கூடாது. ஆஹ் இது திருவிழா வர கிட்ட வந்துட்டுல. ஏய் உங்ககிட்ட ஒரு பொறுப்பு கொடுத்துருந்தேனே, என்னாச்சு, முடிச்சிட்டியா? ஐயா அது வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சியா, பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சாச்சு. ஆனா உங்க தம்பி தான். என்னையா இது மொட்டையா பேசிட்டு இருக்கிறீங்க? பாக்குறவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் புரிய வேணாமா? திருவிழா பத்தி தான் பேசுறீங்க, அதுல என்ன ஓப்பனா பேச வேண்டியதானே? நீயா உங்ககிட்ட தான் மறைக்க முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, திருவிழாவுக்கு டிஸ்கோ டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம ஒரு ஆட்டக்காரியை பேசியிருந்தோம். அதை போய் வந்துட்டு பேசி அட்வான்ஸ் கொடுத்துருவாளான்னு சொல்லியிருந்தேன். அதுதான் என்னாச்சுன்னு கேட்டா வேற ஒண்ணும் இல்ல. ஆட்டக்காரியா? எப்பாடா, இந்த ஊர்லயே எனக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் பேர் சரிய போகுது. ஐயா பேரு என்னன்னு சொல்லுங்கய்யா. ஏன் வாயும் என் மண்டையும் சும்மாவே இருக்க மாட்டேங்குது. புதிராத புதிரா இருக்கு. யாரை கேட்டாலும் ஆட்டக்காரி வரா ஆட்டக்காரி வரான்றாங்க. அவ்வளோ பெரிய ஆட்டக்காரி யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்கய்யா. குதிக்காத குதிக்காத, வேற யாரும் இல்ல, நம்ம ஆட்டக்காரி ரீட்டாவை தான் புக் பண்ணிருக்கு. ஆனா என் தம்பி ஏதோ குறுக்கால நிக்காம போல. நான் அவன்கிட்ட கேட்க என்னாச்சுன்ட்டு இரு. ஏ சுரேஷ் நீ சொல்லு, என்னவா அவனுக்கு இப்ப? ஏன் ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க இந்த டிஸ்கோ ஆட்டக்காரியெல்லாம் கூப்பிட்டு வந்து ஆட வைக்கிறதால நம்ம கிராமத்தோட பேரு கெட்டு போயிருமாய்யா. சுட்டு வட்டாரத்துல இருக்கிற எந்த கிராமத்துலயும் டிஸ்கோ இந்த வாட்டி வைக்கலையா, நம்ம மட்டும்தான் வைக்கிறோமா. அதனால நம்ம பேரு கெட்டு போயிரும். அதுக்கு பதிலாக வில்லு பாட்டு நல்லா ஒரு பாடுறவங்களா பார்த்து வைக்க சொல்லி சொல்றாரியா. இது எந்த ஒரு நியாயம்ல? ஏதோ டிஸ்கோ பாட்டு நான் அவளுகளை ஆடுறதை பாக்குறதுக்காக ஏன் தனிப்பட்ட விருப்பத்துக்காக வைக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டானோ? இந்த ஊருக்குள்ள எத்தனை பேர் தெரியுமா அவ ஆட்டத்தை காண இருக்காவ. சுட்டு வட்டாரத்துல எந்த கிராமத்துலயும் வைக்கலன்னா நமக்கு வச்சா எவ்வளவு கூட்டம் அல்லும். நம்ம ஊர் எந்த மாதிரி பேசுவாங்க. சரி அறிவு கட்ட முட்டாளா இருக்கான். ஒரு நிமிஷம் இரு. ஐயா தாத்தா.
சொல்லுங்க நாட்டாமையா, போற குட்டியில ஏதோ முக்கியமான விஷயமா?
ஐயா பெரியவரே கோச்சிக்காதீங்க, ஒண்ணும் இல்ல. நான் இந்த வருஷம் நம்ம கோயில் திருவிழால ஆட்டக்காரி ரீட்டா இருக்கா இல்லையா, அவளை ஆட சொல்லி புக் பண்ணிருக்கேன். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேண்டான்றாங்க. இதுக்கு உங்க கருத்து என்னய்யா?
ஐயா, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் ஐயா. ஒரு சிலருக்காக நீங்க எடுத்த முடிவை மாத்தாதீங்க. ஆட்டக்காரி ரீட்டாவை பார்க்கணும்ட்டு என் உசுர இந்த குச்சியில புடிச்சு வச்சிருக்கையா. என்ன ஏமாத்திராதீங்க.
இங்க பாத்தியா, அவன் ஒருத்தனுக்காக எதுவும் பண்ண முடியாதே. அவன் விருப்பம் இல்லைன்னா அவன் ஊரை விட்டு கிளம்ப சொல்லு, இல்ல அமைதியா இருக்க சொல்லு, நான் பாத்துக்கிறேன். ஆ சரி ஐயா, அப்ப நீங்க சொன்னா சரிதான், நான் அட்வான்ஸ் கொடுத்துறேன் உடனே.
ஏய் பாப்பா சுரேஷ், உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போன விஷயம் எல்லாம் முடிஞ்சுதா? என்ன வில்லுப்பாட்டுக்கு ஒத்துக்கிட்டாரா எங்க அண்ணன்? அட நீங்க வேறண்ணே, அவர் அது ஒத்துக்கிறதாகுது. நீங்க வேற, அவர் மட்டும் இல்ல, இந்த ஊர்க்காரங்க எல்லாருமே ரீட்டாவை பார்த்தே ஆகணும்னு ஒத்த காலில் நிக்கிறாங்கண்ணே. எதுவும் பண்ண முடியலண்ணே. நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். நீங்களாச்சும் உங்க அண்ணனாச்சு. இனிமேட்டு இதை பத்தி பேசாதீங்கண்ணே என்கிட்ட. அப்புறம் நான் உங்க கூட உடந்தையா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் ஏதாவது ஆயிரம்ண்ணே. வரேண்ணே. அவ்வளோ சொல்லி அனுப்பியும் கேட்கல நீ. நீ என்னைக்குதான் என் பேச்சு கேட்டிருக்க? நீ இனிமேட்டு என்னோட சுயரூபத்தை பார்ப்ப. நீ எப்படி அந்த ஆட்டக்காரி மேலே ஏறி ஆடுகிறான்னு நானும் பார்க்கறேன்டா.
நம்ம ஆட்டத்துக்கு இவ்வளோ ஃபேனா? என்ன சொல்றது, காசெல்லாம் அள்ளி தான் கொடுக்குறானுங்க. அந்த காசை வச்சு அவனுங்க ஊருக்கு ஒரு ரோடு ஒழுங்கா போட்டிருந்தா இந்நேரத்துக்கு எப்பயோ வழங்கியிருப்பானுங்க. அதெல்லாம் எங்க யோசிக்க போறானுங்க. ச்சே, எது என்னமோப்பா, இந்த ஊருக்கு இருந்துமா அஞ்சு நாள் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா வீட்டுக்கு போகணும், காசை வாங்கிட்டு, அவ்வளவுதான். சரி, வண்டியை சீக்கிரமா ஓட்டிட்டு ஊர் தலைவரை போய் பார்க்கணும். ஏப்ல இங்க பாரு, யாருன்னு தெரியுதா? இதுதான் நம்ம ஆட்டக்காரி ரீட்டா. எப்படி இருக்கா பாத்தியா? அடியாத்தி, இவங்கதான் ரீட்டாவா? என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியலையே. ஐயோ, எம்புட்டு அழகா இருக்காவ. Thank you aunty. Aunty, I just came now. இப்பதான் வந்தேன். அஹ், இந்த ஊர் தலைவர் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா? ஏக்கா பாத்தியா, வாயை திறந்தாலும் இங்கிலீஷ் தான் வருது. உனக்கு பேச தெரியுமா? இந்த ஊர்ல பெரிய ஆளுன்னு பீத்திட்டு திரிவியே, ஒரு வார்த்தை என்னைக்காவது இங்கிலீஷ்ல பேசிருக்கியா நீ? ஏய், என்ன இப்படி சொல்லிட்ட? நான் பேச ஆரம்பிச்சுன்னா ரீட்டாவுக்கே டாட்டா காமிக்கிற அளவு பேசுவேனாக்கும். இப்ப பாக்குறியா? என்ன ரொம்ப நேரமா உங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்ல Rita. When you coming, when you going, எப்போ staying? <laughs> Aunty, so cute aunty. One week இங்கே தான் இருப்பேன்.
வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? நேரா நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதானே?
It's okay sir, நான் இப்போ தான் வந்தேன். ஜஸ்ட் உங்க கூட ஜாலியாக பேசிட்டு இருந்தேன். எனக்கு ரூம்ல ரெடி பண்ணிட்டீங்களா sir? I just want to get fresh up.
அம்மா, நம்ம பண்ண வீட்டை உங்களுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க போய் ஃபுல்லாக ரெடி ஆகுங்க. ஆ, மற்றதெல்லாம் பரவ பேசுவோம்.
Thank you sir. Girls bye. ஏக்கா, நானும் உன்னை சும்மா நினைச்சிட்டேன்க்கா. என்ன மாதிரி இங்கிலீஷ் வெளுத்து கட்டுற நீ? ஏன் நீ என்ன சும்மா நினைச்சிட்டியா? அவ ஏன் இவ்வளவு அவசரமா ஓடுறா தெரியுமா? ஏன் இங்கிலீஷ் தாங்க முடியல, அதனாலதான் ஓடுறா. வரட்டும், ஏதோ ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வரலாம்ல. வந்துட்ட பிறகு பாரு என் இங்கிலீஷ.
அவ்வளோ சொல்லியும் ஆட்டோக்காரியை புக் பண்ணிட்டோம்ல. ஆ, ரொம்ப தான் ஆடுறான் என் அண்ணன். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். ஆ, அந்த ஆட்டோக்காரி இருந்தா தானே நீங்க ஆட்டத்தை ஆடுவீங்க. நைட்டோட நைட்டா தூக்குறேன்டா. அண்ணே, நான் தானே சுரேஷ் வந்திருக்கேன். ஏன் உன் மூஞ்ச பார்த்தா சுரேஷ் மாதிரி இல்லாம வேற ஏதோ மாதிரி இருக்கா? ஏன்னா காலங்காத்தால கடுகடுன்னு இருக்கியே, என்னாச்சு? என்ன என்ன ஆகல இன்னும்? ஆ, அவ்வளோ சொல்லி நீங்க அந்த ஆட்டோக்காரரை திட்ட புக் பண்ணிட்டீங்களடா. அப்ப என் பேச்சுக்கு என்னடா மறுவாதை இந்த ஊர்ல? இதுக்கு நான் ஒரு வேலை செய்யணும்டா. பாரு, அந்த ஆட்டோக்காரியை உள்ள இறக்க விட மாட்டேன். நைட்டோட நைட்டா அவளை நான் தூக்கல, என் பேரை நான் மாத்திக்கிறேன்டா.
அண்ணே, இந்த வாட்டி நான் உன் கூட நிக்கிறேன். சொல்லுண்ணே, நான் என்னென்ன பண்ணணும்? நீ ஒன்றும் கிழிக்க வேண்டாம். இந்த விஷயத்த நான் வெளியால வச்சு முடிச்சுக்கிறேன். உள்ளுக்குள்ளேயே முடிச்சா எப்படியும் அவன் காதுக்கு போயிடும். இந்த விஷயம் இப்போ நம்ம பேசுனதை மட்டும் யாருக்கும் தெரியாம பாத்துக்க. இப்போ நீ கிளம்பு, உனக்கு சேர வேண்டியது வந்து சேரும்.
என்னண்ணா அவசரமா ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க, என்ன மேட்ரு? விஷயம் இல்லாம நீங்க கால் பண்ண மாட்டீங்களா?
தெரியுதுல்ல, விஷயம் இருக்கு. ஆட்டக்காரி ரீட்டா கேள்விப்பட்டிருக்கியா? பேரழகி. அவ எங்க ஊர்ல தான் இருக்கா.
நோ, நீ எப்போ நான் இந்த வேலைலாம் பார்க்க ஆரம்பிச்சிட்ட? நீ பைசா ரொம்ப கேப்பிய, என்கிட்ட இல்லையே அவ்வளோ.
அடி செருப்ப நாய, என்னை பார்த்தா என்ன மாமா மாதிரி தெரியுதாடா? இந்த பார், உனக்கு ஒரே ஒரு டாஸ்க் தான். இன்னைக்கு ராத்திரி அந்த பிள்ளையை கடத்தி கொண்டு போயிட்டு எங்கேயாவது வச்சுக்க. என்ன, உன் வேலையெல்லாம் அங்கே காட்டக்கூடாது. நாளைக்கு நான் சொன்னப்போ நீ அந்த பிள்ளையை விட்டுடணும், புரியுதா? உனக்கு வாட்ஸ்அப்பில் அந்த பிள்ளையோட ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டேன், பார்த்துக்க.
நம்மளாண்ட மேட்டரை விட்டுறலண்ணா, நீ ஃப்ரீயா ஜாலியா தூங்கு, நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உனக்கு கால் பண்றேன்.
ஏய், இங்க பாத்தியா, இது யார் வீடுன்னு தெரியுதா? அக்கா, என்னக்கா பேசுறீங்க? இதே கிராமத்துல இருக்கோம், இது நம்ம பண்ண வீடு. ஆ? நம்ம ஊர் தலைவரோட பண்ண வீடு. இதுல என்ன இப்ப? அடிப்பொடி பைத்தியக்காரி, இது அவரோட வீடுன்னு தான் குழந்தைய கிட்ட கூட சொல்லுமே. இங்க யார் தங்கியிருக்கா? நம்ம ஆட்டக்காரி ரீட்டா. இப்ப நான் உள்ள போய் அவகிட்ட இங்கிலீஷ் பேசி அவ என்னென்னலாம் மூஞ்சிக்கு போடுறா எல்லாத்தையும் நான் பேசி கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு வரேன் பாரு. ஆ, நீ வீட்டுக்கு போ, நான் ஒரு மூட்டையில எல்லாத்தையும் அள்ளி முடிஞ்சிட்டு வரேன். சரி சரிக்கா, அப்படி மூட்டையில அள்ளி முடிச்சுட்டு வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொடுக்கணும் சரியா? சரி நான் வாரேன், உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்கக்கா. அடி பொடி இவள, நான் உள்ள போயிட்டு நைஸா அவகிட்ட பேசிட்டு எல்லாத்தையும் அள்ளி தட்டிட்டு வருவானா, வந்துட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு ஓசியா உட்காந்துட்டு இருக்கிறவளுக்கு நான் கொடுக்கணும். பாப்பண்டி. லா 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 லா. நம்ம வரண்டே டோரை திறந்து வச்சிருக்காளே.
ம், ஆட்டக்காரி ரீட்டா தங்கணுன்ட்டோன்னே பண்ண வீட்டையே கொடுத்துட்டியே. ஆ, உன் தம்பி பண்றது கரெக்டு தான். நீ விட்டா உன் சொத்து எழுதி கொடுத்தான்னு கொடுத்துருவ. இனி நைட்டோட தூக்குறேன் பாரு அவளை. என்ன வீடு ஓப்பன்லயே இருக்கு, சரி உள்ள போவோம்.